வாப்பா. அது யாரு? வாடா. உங்களுடைய வீட்டுக்குள்ள நான் போய் பார்க்கும் பொழுது என்னுடைய காப்பு உன் மனைக்குள்ள உண்டு. என்னப்பா உன் சொல்ல இவ கேட்டாளா? அதான் முதல்ல அவ காலில் விழுதா, நீ ரெண்டாவது விழுதா, ரெண்டும் ஒண்ணு போல விடுறல. வாழ்க்கையிலையும் ரெண்டு பேரும் ஒண்ணு போல இல்லை. கவலைப்படாத. இப்போ அளவுக்கு மீறி பிரத்தியாருக்கு பணத்தை வாங்கி கொடுத்துட்டு இப்போ பொல்லாத பிரச்சனையில போலீஸ்ல மாட்டிக்கிட்டு முடிக்கிறீங்க. பக்கமா தப்பா? இதுல இருந்து மீளுவதற்கு நான் எப்படி தப்பிக்கிறது? பணத்தை கொடுக்கறதுக்கு என்கிட்ட பணம் இல்லை. இதை மீட்டு தரணும் கருப்பசாமி, எங்க குடும்பத்துக்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு நீங்க கேட்கீங்க. காரணம் வாங்க. ஓ, முடிச்சிடலாமா? சரி, ரைட். வா, மெல்ல வா, வருத்தப்படாம வா, வருத்தப்படாம வா. வாங்க, பக்கத்துல வாங்க. என் பக்கத்துல வாடா, இன்னும் பக்கத்துல வா. என்ன சொல்லலாம் அப்படின்னு நினைச்சு பார்த்தா நீங்க ரெண்டும் ஒரு சண்டை போடக்கூடாது. இந்த கடனை மீட்டி போலீஸ் கேஸ்ல இருந்து நான் காப்பாத்தி தந்தா போதும்ல, பணம் கொடுக்கறேன், அந்த பிரச்சனையிலிருந்து வெளியாக்கி தந்துடுறேன். இந்தாம்மா, அப்படி
முந்தானி முந்தானி முந்தானி.
உன்னை ஏமாத்துறவங்களை கொண்டு வந்து சட்டத்துல நான் சிக்க வைக்கிறேன். உனக்கு பணம் தந்துடுறேன், வெற்றியாக்கி தரேன். கவலைப்படாம இருடா, காப்பாத்தி தரேன். உன் பேர் என்ன பேருடா? உன் பேரு புவனேஸ்வரி.
புவனேஸ்வரி.
அப்படியா? கண்ணை முடிக்காங்க ரெண்டு பேரும். ரெட்டை குழந்தை பிறக்கும்னு உத்தரவு இருக்குடா.
ரொம்ப சந்தோஷம் சாமி.
ஆ?
எ- எப்பன்னு சொல்லிட்டீங்கன்னா அதோட சந்தோஷம்.
ஆவணி மாதத்துக்குட்பட இரண்டு குழந்தை உன் வயிற்றில் ஜனிக்கும்.
ரொம்ப சந்தோஷம் சாமி.
ஆ?
முருகப்பெருமான் பேர் ஒரு குழந்தைக்கு,
அதுதான் ஆல்ரெடி பண்ணியிருக்கோம்.
என் தங்கை மாரியம்மா பேர் ஒரு குழந்தைக்கு. என்ன ஆனந்தப்படணும் அப்பா, சந்தோஷமா இருக்கணும்.
இதோட சந்தோஷம் வேற எதுவுமே இல்லை.
பெற்றோர் அடைந்து விட்டீர்கள், ஆனந்தப்படுகின்றேன்.
வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
உள்ள போய் கேட்டு வரேன். ஒரு துண்டு விடு. இப்ப ஏற்பட்ட சோதனையில என்னுடைய உயிருக்கு எதுவும் படுதான நிலைகள் இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகம். ஆனா நான் மேல இருந்து கேட்டு பார்க்கும் பொழுது ஏமகால தூதருக்கு இந்த வீட்டுக்குள்ள இடம் இல்லை. யாருக்கு இடம் இல்லை? ஏமன், காலன், தூதன் ஆகிய மூவருக்கும் இந்த வீட்டுக்குள்ள இடம் இல்லை. அதனால மாங்கல்யத்தில் வலிமை இருக்கு, நிச்சயமாக உயிருக்கு ஆபத்து இல்லைன்னு சொல்லி மேல இருந்து உத்தரவு. ஒரு பிள்ளைக்கு இந்த ஆண்டுல நான் உத்தியோகத்தை போட்டு தரேன்னு சொல்லி உத்தரவுப்பா, அதை நடத்தி தருவேன். இந்த உடம்புல இருக்கக்கூடிய ஆரோக்கியத்துல ஒரு அற்புதமான ஒரு பலத்தையும் கொடுத்து திறமை மிகுந்த தொழிலை தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வந்தான். வேற என்னடா வேணும் சொல்லு? தெய்வம் கொடுக்கறதுக்கு காத்திருந்தாலும் அந்த வாக்குல போதுங்கிற எண்ணம் வருது, நிறைந்த உள்ளம் அது. கால் வந்துட்டு வாங்க, உட்கார். உன் உள்ளத்தை நான் ஆராய்ந்து பார்த்தேன். என்னுடைய தாய் தகப்பனுடைய ஆயுளும் ஆரோக்கியமும் அவங்களுடைய மனசும் சந்தோஷமா இருந்தா அதுவே நான் பெற்ற ஒரு பெரிய செல்வம். அதுல எந்த ஒரு பங்கமும் இல்லாம உன் பெற்றோர்களையும் நான் வாழ வச்சு தருவேன். உனக்கும் உத்தியோகத்தை தந்து உன் கூட பிறந்தவங்க அனைவருக்கும் புகழ் மிகுந்த வாழ்க்கையை தருவோம்ப்பா. வெற்றி உண்டு, செல்வாக்கா இருக்கலாம். என் கழுத்துல கிடக்க மாலை குருன்னு உத்தரவு.
நான் போட்ட மாலை எந்த மாலையும் தோற்றதே கிடையாது. நீடித்த ஆயுளும் உயர்ந்த செல்வமும் பெற்று சர்வ ஆரோக்கியத்தோடு வாழ்வப்பா. கூப்பிடு கருப்பசாமிய.
புளியரை வழிகாட்டு maligaiparai karuppasamy, வழிகாட்டு maligaiparai karuppasamy.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.